இன்னைக்கு சனிக்கிழமை ஜூன் 1ஆம் தேதி பிறந்துருச்சு. உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகை மர்லின் மன்றோ. ஹாலிவுட் உலகின் முடிசூடா ராணியாக திகழ்ந்த மர்லின் மன்றோவோட பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் 1926-ல் பிறந்தவர். இயற்பெயர் நார்மா ஜெனி மார்டென்சன். சிறு வயதிலேயே அம்மா மனச்சிதைவுக்கு உள்ளாகி காப்பகத்தில் சேர்க்கப்பட்டதால் இளமை பருவத்தில் வறுமையில் வாடினார் மர்லின். ஆதரவற்றோர் இல்லத்திலும் பிறகு குழந்தை இல்லாத தம்பதியினரிடமும் வளர்ந்தார். 16 வயதில் செய்து கொண்ட திருமணமும் இவருக்கு நல்ல வாழ்க்கையை தரவில்லை. 1944-ல் டேவிட் கொனோவர் என்ற புகைப்படக் கலைஞர் யாங் என்ற பத்திரிகைக்காக இவரை புகைப்படம் எடுத்தார். கவர்ந்திழுக்கும் இவரது அழகை முதன் முதலாக வெளி உலகுக்கு கொண்டு வந்தது அவர்தான். விளம்பரங்களில் நடிக்க தொடங்கியவர் வெற்றிகரமான மாடலாக திகழ்ந்தார். திரைப்படத்தில் நடிக்கும் ஆசை பிறந்தது. தொடர்ந்து முயற்சி செய்தார். 1946-ல் தனது பெயரை மர்லின் மன்றோ என்று மாற்றிக்கொண்டார். 26, 36, 46, 20 வருஷம் எவ்வளோ நாளும் முயற்சி பண்ணியிருக்காங்க. முயற்சி என்பது 10 வருடங்களுக்கு மேலாக சில பேர் செய்வாங்க, என்ன மாதிரி. 1947-ல் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆரம்பத்தில் சிறு வேடங்களிலேயே தோன்றினார். 1950-ல் வெளிவந்த தி அஸ்பால்ட் ஜங்கிள் மற்றும் ஆல் அபவுட் ஈவ் ஆகிய படங்கள் இவருக்கு புகழை தேடித் தந்தன. Do not bother to knock, do not bother to knock அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். பணம், புகழ், செல்வாக்கு குவிந்தது. நகைச்சுவை கதாபாத்திரங்களிலும் இவரது திறமை அபாரமாக வெளிப்பட்டது. அதன் பிறகு ஏராளமான படங்களில் நடிக்கிறார். நடை, உடையழகு மிகவும் பிரபலம். தங்க நிற முடி, புன்னகை பூத்த முகம், தங்கச்சிலை போன்ற உடல் என்று பலராலும் வர்ணிக்கப்பட்டார். அபரிமிதமான அழகும் பார்த்தவுடன் மயக்கும் தோற்றமும் கொண்டிருந்தார். இவரது ஒரு புகைப்படம் ஒன்றே 3/4 கோடிக்கு ஏலம் போயிருக்கு. ஆடா பாவியலா, 75 லட்சத்துக்கு ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃப். காற்றில் தனது ஆடை பறக்காமல் இவர் பிடித்து கொள்ளும் காட்சி மிகவும் பிரபலமானது. அது 1955-ல் வெளியான தி செவன் இயர் இட்ச் என்ற படத்தில் வருகிற அந்த காற்றில் பறக்காமல் இவர் பிடிச்சு கொள்கிற அந்த காட்சி, அந்த உடை காட்சி.
அது போன்ற உலகச் சிலையை 26 அடி உயரம் 15 டன் எடையில் செவார்டு ஜான்சன் என்ற சிற்பி வடிவமைச்சிடுறாரு. அது மர்லின் பிறந்த ஊர் அருகே வைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு இருக்குது. என்ன வேலைகள்லாம் பார்க்குறாங்க இந்தியாவில், குஷ்புக்கு சிலை வச்ச மாதிரி இந்தியாவில், தமிழ்நாட்டில். பல்லாண்டு காலம் புகழுடன் வாழ்ந்தவர்களுக்கு கிடைக்கும் பெயரையும் புகழையும் மிகவும் குறுகிய காலமே வாழ்விலேயே இவர் அடைந்தார். கோல்டன் குளோப் விருது உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை வென்றிருக்கிறார். ஒரு நடிகையாக மட்டுமின்றி பாடகி, இயக்குனர் என்ற பன்முக திறன் பெற்றிருந்தார். பாடகியாக, சிங்கராக வந்திருக்காங்க, இயக்குனர், டைரக்டராக வந்திருக்காங்க. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்த இவர் 36 வயசுல 1962 பாருங்க, 36 வயசுலேயே 1962 இறந்து போயிடுறாங்க. தற்கொலை செய்து கொண்டு ரசிகர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தார். இந்தியாவில் சில்க் சுமிதா மாதிரி தான் தமிழ்நாட்டில். மறைந்து 50 ஆண்டுகள் ஆன பிறகும் அவரது புகழ் இன்னும் மங்கவில்லை. அமெரிக்க ஐரோப்பிய சினிமாவின் அமர நட்சத்திரம் என்று இன்றளவும் புகழப்படுகிறார். அப்படி என்ன மன உளைச்சல் ஒரு மனிதரை அழித்து விடுகிறது என்றால், மன உளைச்சலின் எல்லைகளை எப்படி கடந்து செல்வது அப்படின்ற ஒரு புத்தகமெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. எதிர்மறையான விஷயங்களை, நம்மளுக்கு நடக்கிற எதிர்மறையான விஷயங்களை நேர்மறைத்தன்மையோடு பார்த்தா மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஓரளவு தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகபட்சமாக தடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். எனவே அதனை நாம் கவனமாக பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பிறந்த 1926ஆம் ஆண்டு பிறந்த இயற்பெயர் நார்மா ஜெனி மார்டென்சன் மர்லின் மன்றோ அவரை நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம், நினைவு கூறியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.